Hi friends, welcome to Abi's veg kitchen. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு பொடியை ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து மூணு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனதும் இதில் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி இதை அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க, அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்த உடனே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி லைட்டாக வதங்கின உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி மசாலாலையும் மிளகா வச்சு அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நம்ம வேக வச்ச பருப்பையும் இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சாம்பார் நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொடி சேர்த்து சாம்பார் ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஒரு கொதி வந்தால் போதும். டேஸ்ட்டுக்காக ஒரு கட்டி வெல்லத்தை சேர்த்துக்கிறேன்.
ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து நான் இட்லியோட சர்வ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.